உத்தராகண்டில் நிலச்சரிவால் சிக்கிய முப்பது தமிழர்களும் முதல்வர் மு க ஸ்டாலின் நடவடிக்கையால் பத்திரமாக மீட்பு. ஹெலிகாப்டர் மூலம் மீட்கப்பட்டவர்கள் நாளை இரவு டெல்லியிலிருந்து சென்னை திரும்புகின்றனர். டெல்லி முதலமைச்சர் பதவியிலிருந்து இரு நாட்களில் விலகுகிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். நிரபராதி என மக்கள் தீர்ப்பளிக்கும் வரை முதலமைச்சர் நாற்காலியில் அமரமாட்டேன் என உறுதி.
नहीं बैठूंगा। उन्होंने कहा जी ये दस दो दिन के बाद, आज से दो दिन के बाद मैं सीएम की कुर्सी से इस्तीफा देने जा रहा हूं और मैं तब तक सीएम की कुर्सी पे नहीं बैठूंगा जब तक जनता अपना फैसला ना सुना दे।
மூன்று நாட்களில் டெல்லி புதிய முதல்வர் தேர்வு என அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவிப்பு. அமைச்சராக இருக்கும் அதிஷி முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்பு. சொற்றொடரில் பிழை இருந்ததால் ஆட்சியில் அதிகாரம் குறித்த வீடியோவை அட்மின் நீக்கியதாக திருமாவளவன் விளக்கம். பிரச்சினை வேறு விதமாக சென்றதால் மீண்டும் பதிவிடுவதற்கு அட்மின் தயக்கம் காட்டியதாகவும் பேட்டி.
அதில் எழுதியிருந்த டெக்ஸ்ட் வந்து சரியாக கம்ப்ளீஷன் ஆகலை, அதில் கொஞ்சம் பிழை இருந்தது, நான் மாற்றி போடலாம்னு நினச்சேன், அதுக்குள்ளே இது ஃபயர் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியல, நான் தடுமாறி போயிட்டேன். உங்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் செய்யலான்ட்டு தாமதப்படுத்திட்டேன்.
தலித்துகளுக்கு எதிரான நிலைப்பாட்டை விதைத்த கட்சி பாமக என திருமாவளவன் விமர்சனம். இரத்தக்கரை படிந்தவர்களுடன் கூட்டணி வைக்க வாய்ப்பில்லை என்றும் திட்டவட்டம்.
நாட்டை பொறுத்தவரையில் அப்படி மைனாரிட்டிஸுக்கு எதிரான ஹேட் பாலிடிக்ஸை பேச முடியாத சூழலில் தலித் சமூகத்தை ரெண்டா, தலித் நான் தலித் என்று பிரித்து ஒரு வெறுப்பு அரசியலை விதைத்தது பாமக. இதை அவர்களால் மறுக்க முடியாது.
தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகரிக்க வாய்ப்பு. அதிக வெப்பநிலை மற்றும் ஈரப்பதத்தால் அசௌகரியம் ஏற்படும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. பராமரிப்பு பணிகள் காரணமாக சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே இன்று பத்து மணி நேரம் புறநகர் ரயில்கள் ரத்து. பேருந்துகளில் அலைமோதும் கூட்டம். உலகம் முழுவதும் மலையாள மக்களால் கொண்டாடப்படும் ஓணம் பண்டிகை. பட்டினப்பாக்கம், நீலாங்கரை உள்ளிட்ட நான்கு இடங்களில் சிலைகள் கரைப்பு.
Season முடிந்த பின்பும் குற்றால அருவிகளில் சீரான நீர்வரத்து. விடுமுறை தினம் என்பதால் அதிகரித்துள்ள சுற்றுலா பயணிகளின் கூட்டம். கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் இதமான காலநிலையை ரசித்து மகிழும் சுற்றுலா பயணிகள்.
நமக்கெல்லாம் சேமுடா.
உதகையில் படகு சவாரி செய்தும் மக்கள் மகிழ்ச்சி. உதகை அருகே தலைக்குந்தா பகுதியில் இரு குட்டிகளுடன் கோயிலுக்குள் புகுந்த கரடி. பூஜை பொருட்களை சாப்பிட்டுச் சென்ற நிலையில் சிசிடிவி காட்சி வெளியீடு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே தேர் திருவிழாவில் இரு தரப்பினர் மோதல். காவலர்கள் தடியடி நடத்தியதால் தேர் பாதியில் நிறுத்தம். பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளையொட்டி அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை.
திராவிட புத்தர், அறிஞர்களுக்கு எல்லாம் அறிஞர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்று பதினாறாவது பிறந்த நாளில் திமுக கழகம் பவள விழா.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் மரியாதை செலுத்தினார். பேரறிஞர் அண்ணா தமிழ், ஆங்கிலம் என இரு மொழிக் கொள்கையை செயல்படுத்தி தமிழக அரசியல் களத்தில் புதிய வரலாறு படைத்தவர். அண்ணா பிறந்த நாளையொட்டி தவெக தலைவர் விஜய் சமூக வலைதளத்தில் புகழாரம். ஆறு புதிய வந்தே பாரத் ரயில்களை தொடங்கி வைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி.
झारखंड समेत विभिन्न प्रदेशों को छह नई वंदे भारत एक्सप्रेस ट्रेनों का उपहार। प्रधानमंत्री।
வந்தே பாரத் ரயில்களின் எண்ணிக்கை அறுபதாக உயர்வு. விண்வெளி சுற்றுலா முடிந்து பூமிக்கு திரும்பிய நான்கு பேர் கொண்ட குழு ஸ்பேஸ் வாக் செய்து சாதித்த நிலையில் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் விண்கலம் மூலம் தரையிறங்கினர்.
Standing by for a splashdown of the Polaris Dawn crew.
சென்னையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வைத்து வழிபடப்பட்ட சிலைகள் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படுகின்றன. திருவல்லிக்கேணி பகுதியில் நடைபெறும் ஊர்வலம் குறித்து தகவல்களை தருகிறார் செய்தியாளர் செல்வகுமார். அவரிடம் கேட்கலாம். செல்வகுமார், இப்போ ஊர்வலத்துக்கான ஏற்பாடுகள் என்பது எந்த அளவில் இருக்கின்றன? பாதுகாப்பை எந்த அளவில் காவல்துறையினர் செய்திருக்கின்றனர்?
விநாயகர் சதுர்த்தி முடிந்து ஒரு வார காலம் பூஜையை முடித்துக் கொண்டு விநாயகர் தற்போது கடலில் கரைப்பதற்காக கொண்டு வரப்படக்கூடிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மிக பிரம்மாண்டமான சிலைகள் சென்னையை பொறுத்த மட்டில் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட சிலைகள் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருந்தன. அதில் சென்னையில் மட்டும் ஆயிரத்தி ஐநூறு சிலைகள், அதே போல ஆவடியில் ஒரு அறுநூறு சிலைகள், தாம்பரம் சுற்று வட்டார பகுதிகளில் ஒரு ஐநூறு சிலைகள் வைக்கப்பட்டிருந்தன. அனைத்துமே இன்றைக்கு அந்தந்த பகுதிகளில் உள்ள கடற்கரைகளில் கரைப்பதற்காக ஊர்வலமாக எடுத்து வரப்படக்கூடிய ஒரு காட்சி. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என களை கட்டி இருக்கிறது. பல்வேறு இடங்களில் போக்குவரத்து மாற்றங்களும் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழல். பதினேழாயிரம் போலீசார் இதற்காக சென்னை மாநகரம் முழுக்க பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். எந்தவித அசம்பாவிதங்களுக்கும் சிறிதும் இடம் கொடுக்காமல் சுமூகமாக இந்த ஊர்வலத்தை நடத்தி முடிப்பதற்கு காவல்துறை முழு வீச்சில் இறங்கி இருக்கிறது. அதே போல தீயணைப்புத்துறை முழு வீச்சில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மீட்பு பணித்துறை கடற்கரையை பொறுத்த மட்டில் சென்னை மெரினா கடற்கரை, அதே போல காசிமேடு, பட்டினப்பாக்கம், நீலாங்கரை போன்ற இடங்களில் சிலைகளை கரைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே குறிப்பிடப்பட்ட இடங்களுக்கு வாகனங்களில் கொண்டு வந்து வரக்கூடிய நபர்கள் யாரும் கடலுக்குள் செல்வதற்கு அனுமதி இல்லை. அங்கே இருக்கக்கூடிய ட்ரோன் மூலமாக, அதே போல ட்ராலி மூலமாக எடுத்து செல்லப்பட்டு கடலில் கரைக்கப்படக்கூடிய ஒரு காட்சி. எந்தவித அசம்பாவிதங்களும் இல்லாமல் விநாயகரை கரைப்பதற்கு காவல்துறை தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கிறது. அமைதியான முறையில் இந்த ஊர்வலத்தை நடத்தி முடிப்பதற்காக பாதுகாப்பு பணியில் பதினேழாயிரம் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு காட்சி இப்போது பார்க்கலாம். பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய விநாயகர் தற்போது மெரினாவை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய காட்சி. எனவே பொதுமக்கள் யாரும் கடலுக்குள் இறங்குவதற்கு அனுமதி இல்லை. எனவே ஒரு முழு கட்டுப்பாட்டுக்குள் மெரினா கடற்கரை கொண்டு வரப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே இந்த சிலைகளை எடுத்து சென்று அவர்கள் சிலைகளை ட்ரோன் மூலமாக, டிராலி மூலமாக கடலில் கரைப்பதற்கான முழு பணிகளையும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அசம்பாவிதங்களுக்கு இடம் கொடுக்காத வகையில் இரண்டாயிரத்தி ஐநூறு விநாயகர் சிலைகளையும் கரைப்பதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. காலை பத்து மணியில் இருந்தே இதற்கான பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சென்னையை பொறுத்தமட்டில் பதினேழு வழித்தடங்கள் மூலமாக இந்த விநாயகர் சிலைகள் கடலுக்கு கொண்டு வரப்படுவதால் பல இடங்களில் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஒரு வழி பாதையாகவும் மாற்றப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது.
செல்வகுமார், பதினேழு வழித்தடங்கள்ல போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. அதே போல மக்கள் இன்று வேற இடங்களுக்கு செல்லும் மக்கள் எந்தெந்த வழிகளை தவிர்க்கலாம் என்பது குறித்த தகவல்கள் இருக்கிறதா?
சென்னை மெரினா கடற்கரைக்கு இன்றைக்கு பொதுமக்கள் குடும்பத்தோடு வருவதை தவிர்க்க வேண்டும். அதுதான் மிகவும் சிறந்ததாக இருக்கும். ஏனென்றால் அதிக அளவு கூட்டம் இருக்கிறது. மெரினாவை வந்து சேர்வது என்பது மிகவும் ஒரு சிரமமான விஷயம். பல இடங்களில் போக்குவரத்து மாற்றப்பட்டிருக்கிறது. அதே போல முற்றிலுமாக போக்குவரத்து நிறுத்தப்பட்ட சாலைகளும் இருக்கின்றன. எனவே தங்களுடைய சொந்த வாகனங்களில் வருபவர்களும் கூட பட்டினப்பாக்கம் கடற்கரைக்கு செல்லாமல் அதற்கு இந்த பக்கம் எம்ஜிஆர் சிலை, எம்ஜிஆர் நினைவிடம், கலைஞர் நினைவிடம் போன்ற இடங்களில் வந்து பொழுதை கழிப்பதற்கான ஒரு சூழல் இருக்கும். அதுவும் சில இடங்களில் வாகன நெரிசல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலும் இருந்து கொண்டிருக்கிறது. சிவரஞ்சனி.
சென்னையில் விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட உள்ள நிலையில் அதற்கான ஊர்வலங்கள் தற்போது நடைபெற தொடங்கியிருக்கின்றன. இதற்காக பதினேழாயிரம் காவல்துறையினர் காவலில். டெல்லி முதலமைச்சர் பதவியிலிருந்து இரு நாட்களில் விலக உள்ளதாக அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்துள்ளார். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதை அடுத்து சிறையிலிருந்து கெஜ்ரிவால் நேற்று முன்தினம் விடுதலையானார். அதனைத் தொடர்ந்து இன்று டெல்லியில் ஆம் ஆத்மி அலுவலகத்திற்கு சென்ற அவர் இதற்கிடையே டெல்லியின் அடுத்த முதலமைச்சராக அமைச்சர் அதிஷி நியமிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவால் தனது முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய உள்ள நிலையில் இன்னும் ஓரிரு நாட்களில் ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் கூட்டம் நடைபெறவுள்ளது. அதில் ஒருவர் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் அமைச்சர்கள் அதிஷி, சௌரப் பரத்வாஜுக்கு அதிக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆம் ஆத்மியின் மூத்த தலைவர்களும் அமைச்சர்களுமான கைலாஷ் கெலாட், கோபால் ராய் ஆகியோரின் பெயர்களையும் அக்கட்சி பரிசீலித்து வருவதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே தனது மனைவி சுனிதா கெஜ்ரிவாலை அடுத்த முதலமைச்சராக கெஜ்ரிவால் திட்டமிட்டுள்ளதாக
है, जो शराब की पूरी लॉबी है, वो सारी जेल में।